அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 3/5/2017 புதன்கிழமை காலை 9:45 வரை பூச நட்சத்திரம், பின்னர் ஆயில்ய நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ஜோதிட தகவலில் நேற்றை ஒவ்வொரு கிரகத்துக்குரிய ரத்னங்கள் என்ன, நவரத்னங்கள், நவரத்ன கற்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த ரத்னங்கள் எப்படி ஒவ்வொரு கிரகங்கள் பலம் இழந்தால் அதை போடணுமோ அதை மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குரிய உலோகம், அதாவது சூரியனுக்கு தாமிரம், சந்திரனுக்கு ஈயம், செவ்வாய் செம்பு, புதனுக்கு பார்த்திங்கன்னா பித்தளை, குருவுக்கு தங்கம், சுக்கிரனுக்கு வெள்ளி, சனிக்கு இரும்பு, ராகுவுக்கு கருங்கல், கேதுவுக்கு துருக்கல். அதாவது இந்த உலோகங்கள் பூராமே எந்தெந்த கிரகங்கள் பாதிப்படைஞ்சிருக்கோ அவங்க அது சம்மந்தமாக, அதாவது இப்போது வெள்ளியில் தான் மோதிரம் பண்ணணுமா இல்லை தங்கத்தில் மோதிரம் பண்ணணுமானா குருவோட பலம் எப்படி இருக்குது, இல்லை சுக்கிரனோட பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வெள்ளி யூஸ் பண்ணுறதா தங்கம் யூஸ் பண்ணுறதா முடிவு பண்ணணும். அதே மாதிரி ஒரு கிரக தோஷத்துக்கு பிரீத்தி பண்ணுறதுக்கும் இந்த உலோகத்தில் தான் பண்ணணும். இப்போது ராகுவோட தோஷம் தான், அதான் கருங்கல்ல சிலை அடித்து வைக்கிறது. சிலர் தங்கத்தில் சின்ன கண் மலர், வெள்ளியில் கண் மலர் கொடுக்குறது. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுடைய நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலத்தை பொறுத்து தான் இந்த உலோகத்தில் நம்ம தானம் பண்ணுறது, பரிகாரம் பண்ணுறது, இல்லை நம்ம உடம்புல படுற மாதிரி அணிஞ்சிக்கிறது, இதெல்லாம் பண்ணணும். இது சம்மந்தமான video பதிவெலாம் வர்ற பதிவுகளில் நிச்சயமாக நல்லா விரிவாக வரும். யார் என்ன உலோகத்தை யூஸ் பண்ணலாம் வைக்கலாம் அப்படிங்கிறத. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த video பதிவு வந்த உடனே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இன்றைய ராசி பலன். மேஷம், இன்று குடும்பத்தில் உறவினர்களால் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கும். அதாவது அவர்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகும். சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் நண்பர்கள் உதவியும் எளிதில் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. ரிஷபம், இன்று உங்களுடைய குடும்பத்தில் பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் பண வரவு ஏற்படும். இல்லது சிலருக்கு தொழில் மூலம் நல்ல வருமானம் வரக்கூடிய நாளாக இன்று அமையும். உரல் மூலம் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நாளாக அமையும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். சுப காரிய நிகழ்ச்சிகள் வரம் அமையாதிருந்தவர்களுக்கு வரன் பற்றிய தகவல் கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு.
மிதுனம், தொழில் வியாபாரத்தில் பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உயர்வுகள் கிடைக்காமல் இருக்கும். சக அதிகாரிகளோட மன மகிழ்ச்சி குறையக்கூடிய நாளாக இருக்கும். ஏன்னா சக அதிகாரிகளுடன் இன்றைக்கி கருத்து வேறுபாடு ஏற்படலாம், இல்லை அதிக பணிச்சுமை ஏற்படலாம். அதனால் இன்று நீங்கள் மன ரீதியாக பலவீனமாக காணப்படக்கூடிய நாளாக இன்று அமையும். கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும், ஓரளவுக்கு மன அமைதியை கொடுக்கும். இன்று நீங்கள் தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. கடகம், இன்று அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள், எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். தொழில் சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் கூடும். சிலர் காலி மனை அல்லது வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இன்று அதற்கான திட்டமிடக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றியில் முடக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. குடும்பத்தினிடையே இருந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை மகிழ்ச்சியும் கூடும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. சிம்மம், இன்று உங்களுக்கு பணவரவு சுமாராக இருக்கும். பிள்ளைகளின் உடல்நிலையில் சற்று மந்த நிலை காணப்படலாம். அவர்களுக்காக மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. உறவினர்களின் உதவியால் கடன் பிரச்சனை மற்றும் தொழில் சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும். தொழில் வளர்ச்சிக்கான முயற்சிகளில் குடும்பத்தினரின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் நீலம். கன்னி, குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். புதிய பொருட்கள் சேர்க்கை மகிழ்ச்சியினை தரும். மனைவி அல்லது குழந்தைகளுக்காக புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் உங்கள் மதிப்பு உயரும். அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் பெறுவீர்கள். சொத்து சம்பந்தமான உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த பிரச்சனை நீங்கக்கூடிய நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் மஞ்சள். துலாம், இன்று உங்களது வருமானம் உயரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தொழிலில் சிறந்த புதிய திட்டங்களை செயல்படுத்தி மகிழ்வீர்கள். உறவினர்கள் மூலம் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். கடன் அடைக்கக்கூடிய நாளாகவும் அமையும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் நிறைவேறும். சுப காரியங்களுக்கான வரன் அமையாதவர்களுக்கு இன்று வரன் பற்றிய தகவல் வந்து சேரக்கூடிய நாள். பழைய கடன்கள் தீரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ஆரஞ்சு.
விருச்சிகம், நீங்கள் எதிர்பார்த்த தகவல் கிடைக்கக்கூடிய நாள். சிலருக்கு பண விஷயத்தில் சிறிது மனக்குழப்பம் ஏற்படலாம். தொழில் சார்ந்த நண்பர்களின் உதவியால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான நிலை ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். அதன் மூலம் நன்மைகளும் கிடைக்கும். வேலையில் உடன் பணிபுரிபவர்களின் ஒற்றுமை உங்களுக்கு சிறப்பை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ஊதா. தனுசு, இன்று நீங்கள் மன உறுதியோடும் தன்னம்பிக்கை உங்களோட தன்னம்பிக்கையும் கூடும் நாளாக அமையும். 2 நாட்களாக இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகி இன்று மன அமைதியை கூடக்கூடிய நாளாக அமையும். வாகனங்களால் வீண் செலவுகள் ஏற்படும். உறவினர்கள் உங்களுக்கு பக்கபலமாகவும் நண்பர்கள் உதவியும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. குடும்பத்தில் இருந்த தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் விலகும். தாயாரின் உதவி கிடைக்கும். அம்மன் கோயில் வழிபாட்டின் மூலம் நன்மையை பெறக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மகரம், இன்று உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். இல்லை கருத்து வேறுபாடுகள் நண்பர்களுக்கிடையே ஏற்படலாம். உங்கள் ராசிக்கு பலம் பெற்ற குருவுடைய அமைப்பு உங்களுடைய நிதி சம்பந்தமான, அதாவது பண விஷயமாக சில கருத்து வேறுபாடுகள் அல்லது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். வெளியூர் பிரயாணங்களை தவிர்ப்பது உத்தமம். புதிய முதலீடுகளையும் தவிர்ப்பது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. கும்பம், இன்று உங்களுடைய நண்பர்கள் அல்லது நீங்கள் கேட்ட இடத்தில் பண வரவு கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடன் கேட்குறவங்க வங்கினாலும் சரி நண்பர்களிடமாலும் சரி உங்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய நாள். உறவினர்களுடன் சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். பொறுமையுடன் இருப்பது நல்லது. பிள்ளைகளுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு அதை தீர்ப்பதற்காக குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களுடன் ஆலோசனை செய்யக்கூடிய நாள். வாகனத்தில் இன்று செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமுடன் செல்வது நல்லது. தொழில் சார்ந்த வெளியூர் பயணம் என்று இருந்தால் அதை தள்ளி வைப்பது சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. மீனம், இன்று குடும்ப உறுப்பினர்களின் வருகையால் மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக அமையும். பிள்ளைகளின் படிப்பில், பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றத்திற்காக நீங்கள் புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். வியாபாரத்தில் புதிய பார்ட்னர்கள் அல்லது நண்பர்களுடன் சேர்ந்து புதிய தொழில் திட்டம் தீட்டக்கூடிய நாளாக அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உடன் பணிபுரிந்தவர்களின் தொல்லைகள் நீங்கி மன நிம்மதி ஏற்படும். புதிய மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு அதற்கான நல்ல தகவல்கள் வந்து சேரக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.